நோய் சார்ந்து தான் வந்தேன். வந்தது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு நோய் சார்ந்த விஷயங்களை ரெண்டே ஒரு ரெண்டே ஒரே ஒரு அரை மணி நேரத்தை சொல்லிட்டார். இதுதான் விஷயம், இதுதான் அப்படின்ட்டார். எனக்கு இந்த டஸ்ட்டு ப்ராப்ளம், மிஷின் கட்டிங் பண்ணிட்டு தூசி வர்றதுனால டஸ்ட்டு ப்ராப்ளத்தால் தான் முதல்ல இங்கே நம்ம வடபழனி நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கினேன். அன்றைக்கி பேச முடியல ஐயா கிட்ட, ஏகப்பட்ட கூட்டம்னா பேச முடியல. மறாத நாள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கால் பண்ணி பேசுனதுக்கு மருந்து சொன்னார், இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் நான் எப்படி பேசுறதை பார்த்து அந்த மருந்துடைய விஷயங்களெல்லாம் சொல்ல சொல்ல இப்படி போகிறோம் இப்படி போகிறோம், சரி நீ கரெக்டாக பண்ணுறீங்க, நீங்களும் படிக்க வாங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து ஒரு மாதம் டைம் கொடுத்தாரு. நீங்கள் யோசனை பண்ணி பொறுமையாக சொல்லுங்கள், ஆனால் இந்த மருந்துக்கு எப்படி நீங்கள் மருந்து போடுறீங்கன்றது எனக்கு ஃபாலோ பண்ணணும். நீங்கள் என்ன காலையிலேருந்து என்ன சாப்பிட்றீங்க, இரவு வரைக்கும் என்ன சாப்பிட்றீங்க எனக்கு சொல்லணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நீங்கள் வர்ம பட்டய படிப்பு படிக்கலாம். எத்தனாம் வகுப்பு படிச்சிருக்கீங்க? நான் ஒன்பதாம் வகுப்பு படிச்சிருக்கேன்னு சொன்னேன். உங்களோட பின் விபரம் கேட்டார். எங்கள் பாட்டி வந்து ஒத்த தலைவலிக்கு மருந்து கொடுப்பாங்க. எங்கள் ஊர்லேயே எங்கள் பாட்டி வந்து ஒத்த தலைவலிக்கு மருந்து கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாரும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போகிறாங்க. இந்த தலைவலிக்கு இன்றைக்கி நிரந்தர தீர்வு இல்லை அலோபதி வைத்தியத்தில். ஆனால் எங்கள் பாட்டி விட்டாங்கன்னா மருந்து ஐந்து வருடம் ஆறு வருடம் அந்த ஒத்த தலைவலிக்கு வர வேண்டியதே இல்லை. சிம்பிளான வைத்தியம் தான் பண்ணுவோம். அந்த வைத்தியம் எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நம்ம யாருக்கும் பண்ணலை. கடைசியாக எங்கள் மனைவி வந்து அந்த வைத்தியம் வந்து எங்கள் பாட்டிக்கிட்ட கற்றுக்கின்னு பண்ணாங்க. அந்த வைத்தியம் ஒரு நாலஞ்சு பேர் எங்கள் உறவினருக்கு பண்ணாங்க, சக்ஸஸ் ஆச்சு. அதை நான் ஐயா அவனை கேட்டேன், பண்ணலாம், கரெக்டாக கரெக்டாக பண்ணலாம் அப்படின்னாரு. இருந்தாலும் அதை வந்து உங்கள் உறவினர்களுக்குள்ளவே பண்ணுங்க, ஏன்னா இது வந்து அங்கீகரிக்கப்படாத உங்கள் நீங்கள் பண்ணுறது இல்லையா, கை பாட்டி வைத்தியம் கை அந்த மாதிரி நீங்கள் ஒரு படிப்பு படிச்சீங்கன்னா உங்களுக்கு இருக்க ஆர்வத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அதில் அதை கோவிட் காலகட்டத்தில் ஒரு சூரணம், அதாவது இந்த சில வைத்தியருக்கு சொன்னாங்க, அந்த சூரணத்தை நான் பயன்படுத்தி கோவிட் காலத்தை எங்கள் உறவினருக்கு மருந்துங்கள்லாம் கொடுத்தேன். அதையும் ஐயா அவனை கன்சல்ட் பண்ணேன். பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம், அது நல்ல மருந்தாக கொடுங்க, ஆனால் வந்து யாருக்கும் வெளியில் கொடுக்க வேண்டாம், நம்ம உறவினருக்கு பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லி இப்போ எனக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளத்தில் வந்து இந்த இடைப்பட்ட இந்த ரெண்டு மாசத்துல ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. நான் நாசியில் வந்து மருந்து விடுறது, நான் ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரியான எல்லாம் பண்ணிட்டு இப்போ நான் இந்த மாதம் கரெக்டாக முப்பத்தொன்னாந்தேதி நைட்டு தான் கிளாஸுக்கு நான் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே வரேன். இது வரைக்கும் நான் முன்னாடி பேஷண்ட்டாக தான் இருந்தேன் ஐயாவிடம். அதுக்கப்புறம் முப்பத்தொன்னாந்தேதி நைட்டு இரவு ஒன்பது மணிக்கு தான் ஒன்பதரை மணிக்கு தான் கால் பண்ணி பேசி நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் ஐயா. ஓகே, உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதுனால தான் நீங்களே உள்ளே வந்தீங்க, நீங்கள் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா வெயிட்டிங்கில் இருந்தாருன்னாரு. அதுக்கப்புறம் தான் இப்போ உள்ளே வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அதான் ஐயா.